யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையில் உயிரிழந்த மூன்று வயது குழந்தை சபையில் எழுப்பப்பட்ட கேள்வி. சாணக்கியனை கொலை செய்ய திட்டமிட்ட ராஜாங்க அமைச்சர், வெளிநாட்டு உளவு பிரிவு தகவல். என்னுடைய கடைசி ஆயுதமே உண்ணாவிரத போராட்டம், வைத்தியர் அர்ச்சுனா பகிரங்கம். ராஜபக்சேகளின் நிழல் விழும் இடத்தில் கூட இருக்க மாட்டேன், பொன்சேகா சூளுரை. அமைச்சரவைக்கு ஜனாதிபதி ரணில் வழங்கியுள்ள முக்கிய பணிப்புரை. பங்களாதேஷில் தொடரும் வன்முறைகள், ஊரடங்கு உத்தரவு நீடிப்பு. இரண்டு சிறுநீரகங்களும் அகற்றப்பட்ட நிலையில் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையில் உயிரிழந்த மூன்று வயது குழந்தை தொடர்பில் இன்னமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று விசேட உரையொன்றை ஆற்றிய போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், ஹம்தி என்ற குழந்தை உயிரிழந்து ஒரு வருடம் ஆகிறது. சத்திர சிகிச்சை மேற்கொண்ட வைத்தியர் நளின் விஜயகோன் மற்றும் ஸ்கேன் பரிசோதனை செய்த வைத்தியர் நுவன் ஹேரத் ஆகியோரும் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். மேலும் அந்த இரண்டு சிறுநீரகங்களும் இன்று மருத்துவமனையில் இல்லை. சிறுநீரகம் அகற்றப்பட்டால் அது மருத்துவமனையில் இருக்க வேண்டும். ஓராண்டு கடந்தும் இதுவரையில் அறிக்கை எதுவும் வெளியிடப்படவில்லை. அது தொடர்பாக சுகாதார அமைச்சு என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன பதிலளிக்கையில், இதற்கு என்னிடம் இன்னும் பதில் இல்லை, அறிக்கை பெற்று அடுத்த வாரம் பதில் அளிக்கப்படும் என்று கூறியுள்ளார். என்னை கொலை செய்வதற்கு சூழ்ச்சியொன்று இடம்பெற்றுள்ளது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். இன்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். என்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக வெளிநாட்டு முகவர் ஒருவரினால் கண்டறியப்பட்டதாக கடந்த ஜூலை இருபது அன்று செய்தியொன்று வந்துள்ளதை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கின்றேன். தங்களிடம் ஒரு கடிதத்தை தந்துள்ளேன். போலீஸ் மா அதிபரிடமும் ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளேன். இலங்கை தனியார் சஞ்சிகையில் ஒரு கட்டுரை வெளியாகியுள்ளது. என்னை கொலை செய்வதற்கு ஒரு சூழ்ச்சி இடம்பெற்றுள்ளதாக வெளிநாட்டு உளவு பிரிவினரால் வெளிப்படுத்திக் கொள்ளப்பட்ட சம்பவம் தொடர்பில் இதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உண்மையில் ஆளும் கட்சியில் உள்ள ராஜாங்க அமைச்சர் ஒருவர் இதிலே தொடர்பு பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த ராஜாங்க அமைச்சர் கடந்த காலப்பகுதியில் கொலை குற்றச்சாட்டுகளை கொண்டவர். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குற்றச்சாட்டுடன் தொடர்பு கொண்டவர். இது தொடர்பில் விசாரணையொன்றை நடத்தி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சாணக்கியன் தெரிவித்துள்ளார். சுகாதார அமைச்சு எனக்கு வழங்கும் முடிவின் அடிப்படையிலேயே என்னுடைய உண்ணாவிரத போராட்டம் தீர்மானிக்கப்படும் எனவும் என்னுடைய கடைசி ஆயுதம்தான் உண்ணாவிரத போராட்டம் என வைத்தியர் ramanathanarchchuna தெரிவித்துள்ளார். சமூக ஊடகத்தில் அவர் நேற்று வெளியிட்டிருந்த காணொலியிலேயே இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை அரசியல்வாதியின் தொலைக்காட்சியில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி நிரலில் என்னை அழைத்து நேர்காணல் செய்து தனக்கு பின்னடைவை ஏற்படுத்தியது தொடர்பிலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேலும் தனக்கு அரசியலுக்கு வரும் நோக்கமில்லை, ஆனால் அரசியல்தான் என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கியது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சுகாதார அமைச்சிலிருந்து இதுவரையில் எனக்கு எந்த ஒரு கடிதமும் வழங்கப்படவில்லை. என்னை வைத்திய நிர்வாகத்துறையிலிருந்து நிறுத்தி சாதாரண வைத்திய அதிகாரியாக பேராதனை வைத்தியசாலையில் இணைப்பதாக கடிதம் அடிக்கப்பட்டிருப்பதாக சுகாதார அமைச்சின் விடயத்துக்கு பொறுப்பானவர் என்னிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த கடிதத்தை நான் பார்க்கவில்லை. சாதாரண வைத்திய அதிகாரியாக நியமிப்பதற்கு எண்ணிருக்கின்றார்கள். இதற்காக நான் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு செல்வேன். நான் வைத்திய நிர்வாகத்துறையில் பணிபுரிந்தது என்று ஒரு நாள் இந்த முறைமையை மாற்ற வேண்டும் என்பதற்காகவே. வைத்தியசாலையில் மக்கள் வரிசையில் காத்திருக்காமல் இணையதளத்தில் முன்பதிவு செய்துவிட்டு சேவைகளை பெற்றுக் கொள்ளுதல் மற்றும் வைத்தியர்கள் கடமையில் இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்துதல் போன்ற திறந்த மற்றும் பொதுவான முறைமையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் எனது திட்டமாக இருந்தது. சீரழிந்த சுகாதார கட்டமைப்பின் கீழ் என்னால் பயணிக்க முடியுமா? நான் என்ன செய்தாலும் இவர்கள் அதனை மாற்றிவிடுவார்கள். சமூக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் சுகாதாரத்துறையிலிருந்து செய்ய முடியுமா என்பது கேள்வியாகத்தான் இருக்கின்றது. விசாரணை மேற்கொள்வதென்றால் எனக்கு மட்டுமின்றி இருபத்தைந்து வைத்தியர்களுக்கும் நடத்த வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ராஜபக்சேக்கள் இருக்கும் இடத்தில் அவர்களின் நிழல் விழும் இடத்தில் கூட நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்றும் ஜனாதிபதி தேர்தலுடன் தான் தனது எதிர்கால திட்டங்கள் இருப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலங்களில் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வெற்றி பெறுவதற்கு தங்களால் இயன்ற முயற்சிகளை மேற்கொள்கின்றன. ஆனால் ஜனாதிபதி, தேர்தல் ஆணையாளர் மற்றும் அனைவரும் இந்த தேர்தல் நிச்சயமாக நடக்கும் என்று அறிவித்துள்ளனர். இதை பற்றி விவாதம் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அரசியலமைப்பில் ஐந்து ஆண்டுகள் என்று ஒரு விடயம் உள்ளது. இன்னும் ஒரு இடத்தில் ஆறு ஆண்டுகள் என்கின்றார்கள். இது திருத்தப்பட வேண்டும். இதனால் தேர்தலுக்கு பாதிப்பு ஏற்படாது எனவும் தேர்தல் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எனவே என்னை ஆதரிப்பதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கு ஒருவரும் நெருக்கடியை கொடுக்கவில்லை. இந்த நேரத்தில் முதலில் வரப்போவது ஜனாதிபதி தேர்தல்தான். எனவே முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்று நான் கருதுகின்றேன். நாடாளுமன்ற தேர்தலை முன்னெடுப்பதில் யாருக்கும் லாபம் இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வர வேண்டும் என்று ஓரிருவர் சொல்கின்றார்கள். ஆனால் இந்த நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு ஜனாதிபதி தேர்தலை நடத்தப்பட வேண்டும் என்று கருதுகின்றேன். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சர்களின் ஆசியுடன் முட்டுவுக்கு அழைத்து வரப்பட்டவர். கடந்த தேர்தலில் அவரது கட்சி பின்னடைவை சந்தித்ததால் மொட்டுவின் ஆசியுடன் தான் வந்திருக்க வேண்டும். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதிக்கான வெற்றியை தொடர வேண்டுமாயின் மொட்டு அமைச்சர்களின் ஆசிர்வாதம் செல்வாக்கு செலுத்தும் காரணியாக அமையும். ஆனால் ராஜபக்சேகள் இருக்கும் இடத்தில் அவர்களின் நிழல் விழும் இடத்தில் கூட நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். எனவே எனது இந்த கொள்கை வாக்களிப்புக்கு மட்டுமல்ல, மற்ற அனைத்து விவகாரங்களுக்கும் அரசியல் விவகாரங்களுக்கும் பொருந்தும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தல் இந்த வருடத்தில் நிச்சயம் நடத்தப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினூடாக ஜனாதிபதி தேர்தலுக்கு மாத்திரமே நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற தேர்தல்கள் மற்றும் ஏனைய தேர்தல்கள் தொடர்பில் பல்வேறு வதந்திகள் பரவி வருகின்றன. எனினும் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்த பின்னரே வேறு எந்த தேர்தலையும் நடத்த முடியும் என ஜனாதிபதி விக்ரமசிங்க உறுதியளித்துள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு அனைவரையும் ஜனாதிபதி கேட்டுக் கொண்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் முப்பது சதவீதம் இட ஒதுக்கீட்டை எதிர்த்து அரசுக்கு எதிராக போராடும் மாணவர்கள் மீது ஆளும் அவாமி லீக் கட்சியின் மாணவர் அமைப்பினர் தாக்குதல் நடத்தியதால் அங்கு ஏற்பட்டுள்ள வன்முறை கட்டுக்கடங்காமல் முன்னெடுக்கப்படுகிறது. இரு தரப்புக்கும் மோதல் ஏற்பட்டு நாடு முழுவதும் வன்முறைகள் வெடித்ததை அடுத்து அரசு தொலைக்காட்சி நிலையத்துக்கு தீ வைக்கப்பட்டது. தலைநகர் டாக்காவின் வடக்கே அமைந்துள்ள நர்சிங்டி நகரில் உள்ள சிறைச்சாலைக்கு போராட்டக்காரர்கள் தீ வைத்ததை தொடர்ந்து சுமார் எண்ணூறு கைதிகள் சிறையிலிருந்து தப்பியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எனினும் வன்முறை கட்டுப்பாட்டுக்குள் வராததால் நாடு முழுவதும் கடுமையான ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தப்பட்டுள்ளது. போலீசாருடன் ராணுவமும் களமிறங்கப்பட்டுள்ள போதிலும் வன்முறை கட்டுக்குள் வராது தொடர்ந்தும் வன்முறை சம்பவங்கள் நடந்து வருகிறது. இந்த வன்முறையால் இதுவரையில் நூற்று முப்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் வன்முறையையும் போராட்டத்தையும் கட்டுப்படுத்த பல்வேறு நடவடிக்கைகளை அரசு எடுத்து வரும் நிலையில் ஊரடங்கை மீறி வன்முறையில் ஈடுபடுவோரை கண்டதும் சுடவும் உத்தரவிடப்பட்டுள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.